அன்பு வணக்கம் சொந்தங்களே. கருப்பு உளுந்து சிவப்பரிசி மிஷினில் கொடுத்து அரைச்சி அதில் வந்து ஒரு உளுந்தங்கஞ்சி செய்யலாம் நண்பர்களே. இது பருத்திப்பால் டேஸ்ட்டில் இருக்கும் நண்பர்களே. தேவைப்பட்டால் நாட்டு சர்க்கரையும் போட்டு குடிச்சிக்கலாம், இல்லை சும்மாவும் நம்ம குடிச்சிக்கலாம், வெறும் ப்ளைன் கஞ்சியாகவும் குடிச்சிக்கலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சு கொடுங்க. ஏன்னா இது குடிப்பதனால் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பு வலி, குறுக்கு வலி, முக்கியமாக பெண்கள் வந்து இதை அதிகமாக குடிக்கணுங்க. அவங்களுக்கு தான் இது அதிகமாக பயன்படும். தேங்காவை மிக்சியில் அடித்து வச்சு அதையும் கலந்துக்கலாங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு செய்கிறதுனால தேங்காவும் சேர்றதுனால ரொம்ப சுவையை கூட்டி கொடுக்கும். தேவைப்பட்டால் ரெண்டு ஏலக்காவை அந்த தேங்காயோடு சேர்த்து போட்டு அரைச்சிக்கோங்க. அது இன்னும் மணமாக இருக்கும். இந்த Kanji காலையில் டீ காஃபிக்கு பதிலாகவும் இந்த கஞ்சியை குடிச்சிக்கலாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இந்த கஞ்சியை குடிச்சிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு மிக மிக முக்கியமாக இந்த கஞ்சியை கொடுங்க. அவங்களுக்கு தான் வளரும் குழந்தைங்களுக்கு அதிகமாக அந்த கஞ்சி கொடுப்பதனால் போன் வெயிட்டுக்கு நல்லாயிருக்கும். அவங்களோட போன் வந்து வலுவை ஏற்படுத்துவதற்கு இந்த கஞ்சி மிகவும் முக்கியமான ஒன்றுங்க. நான் வந்து இதில் கருப்பு உளுந்தும் சிவப்பரிசியும் மட்டும் போட்டு அரைச்சிருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் குதிரைவாலியோ இல்லை சாமையோ இல்லை மூங்கில் அரிசியோ எது வேணாலும் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சு செய்யும்போது இது ஆறு மாதம் வரைய கெட்டு போகாது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.